எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம உருப்படியான வேலை ஒன்று கதை பேசிக்கிட்டே செய்ய போகிறோம். இருக்க குப்பைகள் எல்லாத்தையும் அள்ள போகிறோம். அதை உபயோகப்படுத்த மாட்டோம்.
ஏடா
இப்போ பார்த்தீங்கன்னா இதில் இந்த இது இருக்குல்ல,
ம்
புளிய விதை.
புளிய
புளிய விதை பல இடத்துல விழுந்துருக்கு.
ம்
ஏன் அங்கெல்லாம் முளைக்கல, இங்கே முளைச்சிருக்குன்னு வைங்களேன்.
குப்பை இருக்கிறதுனால.
குப்பவும் இருக்குது, இங்கே இந்த இடத்துல கீழவும் இருக்குது.
ம்
அப்படின்னா இந்த உயிர் வாழக்கூடிய சூழல் இங்கே இருக்கறனால இது முளைச்சிக்கிச்சு.
ம்
நம்ம வந்து இதை விட்டுட்டு இங்கிட்ட அள்ளுவோம்.
ம் அதை தனியாக ஒதுக்கிடலாம்.
அமுக்க வேணாம், இருக்கட்டும். இந்த குப்பையும் இருக்கட்டும் கொஞ்சம். ஏன்னா அந்த குப்பை கொஞ்சம் வந்து அதுக்கு வந்து என்ன ஆகுதுன்னா உரமாக இருக்கும், கொஞ்சம் நிழலாக இருக்கும். அதை விட்டுட்டு அங்கிட்ட ஓகே.
இப்போ நாம பக்கத்தில் இருக்கக்கூடிய பார்க்குக்கு தான் வந்திருக்கோம். இலையுதிர் காலம் அப்படின்றதுனால நிறைய காஞ்ச சருகுகள் கொட்டி இருக்கு. அதை தான் சேகரிக்க போகிறோம்.
இது என்ன உடம்பு ஹெல்த்தான பாக்கானே?
அதெல்லாம் தெரியாது. பாக்குனாவே நல்லது இல்லை. அது என்ன ஹெல்த்து.
இல்லை அதிகமாக கிடக்குது, அதான் கேட்டேன்.
ஆனால் அந்த செமிக்கிறதுக்கு ஏதோ ஒன்று சொல்லுவாங்களே, அதுவாக இருக்குமோ?
பாக்கு சிலது நல்லது தானே, கொட்டை பாக்கு மரத்துலேருந்து வர்றது தானே.
கொத்தபாக்கு ஓகே, அதுவும் நமக்கு வந்து சோகையை கொடுக்குன்னு தான்டா சொல்லுவாங்க.
சோயா கொடுக்கும். கொஞ்சம் வெத்தலையோட சாப்பிட்டா கொஞ்சம் பிரச்சனை இல்லை, தனியாக சாப்பிடாம.
ஆ ம்
கார்டன் தோட்டம்லாம் நம்ம கிட்ட இருக்குன்னா இலையுதிர் காலங்களில் இப்படி இருக்கக்கூடிய உதிர்ந்த இலைகளை உரமாக்க கற்றுக்கிட்டோம் அப்படின்னம்னா நம்மளுடைய தோட்டங்களை வளமாக்கிக்கலாம்.
இதில் பார்த்தீங்கன்னா முருங்கை மரம், புங்க மரத்து இலை, ப்ளஸ் அந்த தூங்கு மூஞ்சி மரம்னு சொல்லுவோம்ல, இது என்ன மரம்னு
அது இந்த சிவப்பு கலர் பூ பூக்குறது.
பூக்கு, அதுதான் அந்த மரம். மூணு மரத்தோட தலையும் இருக்கு.
நம்ம வாழ்க்கையில நம்மளை குறை சொல்லக்கூடிய நபர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க எல்லாமே நம்மளுடைய மனசுக்கு ஒரு குப்பையா தான் தோணும். பட் அது உண்மை கிடையாது. அப்படி நினைக்கவும் கூடாது. இந்த குப்பை எப்படி உரமா மாறி மரங்களை வளப்படுத்துதோ அதே போல நம்மளுடைய வாழ்க்கையை வளப்படுத்தக்கூடிய நபர்களாக தான் அவங்கள நினைக்கணும். நன்றி கடன் அப்படின்றத நம்ம கிட்ட எப்பவுமே வச்சுக்கணும். அப்பதான் நம்ம மென்மேலும் உயர முடியும். அதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிளா ஒரு கதையை கூட தெரிஞ்சுக்கலாம். ஒரு அழகான குட்டி கிராமம். அங்க தந்தையும் மகனும். அந்த மகனுக்கு ஒரு 5 வயசு தான் ஆகுது. விவரம் தெரியக்கூடிய வயசு. தந்தை அப்படின்றவர் வந்து இந்த சிற்பக்கலைகள் எல்லாம் வடிவமைக்கக்கூடிய வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. தன்னுடைய கலையை அப்படியே தன்னுடைய மகனுக்கும் போதிக்கணும் அப்படின்ற நினைப்புல சிற்பங்களெல்லாம் எப்படி நுட்பமா வடிவமைக்கணும் அப்படின்ற மொத்த விவரங்களையும் அவனுக்கு கொஞ்சம் கொஞ்சமா கத்துத்தராரு. அந்த மகனும் நிதானமா அது எல்லாத்தையும் உள்வாங்கிட்டு அப்பா என்ன சொன்னாரோ அதுபடி சின்ன சின்ன சிலைகள்லாம் செஞ்சு வந்து அப்பப்ப காமிப்பான். அவனோட அப்பா அது எல்லாத்தையுமே வாங்கி பார்ப்பாரு. அப்படி செஞ்சுட்டு வந்ததுக்காக ஒரு நாள் கூட அவனை பாராட்டினது கிடையாது. அதற்கு மாறா அதுல இருக்கக்கூடிய முக்கிய குறைகள் எல்லாம் உத்து கவனிச்சு இந்த குறைகள்லாம் இருக்குன்னு அவன்கிட்ட சுட்டி காமிச்சுக்கிட்டே இருப்பாரு. அவனும் அதை கேட்டுட்டு அப்படியே திரும்ப அந்த குறைகள் இல்லாம அந்த சிலைகளை செய்யறதுக்கான முயற்சிகள்ல மட்டும் ஈடுபட்டுக்கிட்டே வந்தான். இப்படியே காலங்கள் உருண்டு ஓடிச்சு. 25 வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அவர்களுடைய வாழ்க்கையில என்ன நடந்துச்சு அப்படின்றத உங்களால கெஸ் பண்ண முடிஞ்சிச்சுன்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. கொஞ்ச நேரம் மற்ற கதைகளை பேசிட்டு திரும்ப இந்த கதைக்குள்ள வருவோம். அது வரைக்கும் யோசிங்க.
சீமம் சேனன் கதையை வச்சு இந்த வேலை தான் பார்த்துருப்பான்னு நினைக்கிறேன்.
கட்டை
ம் நல்லா இருக்கு.
ஆரம்பத்தில் இவ்வளோ பெரிய கட்டை எப்படா அப்படின்னு பார்த்தேன். ஆனால் அதுக்கு நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கு.
ஏன் இந்த கட்டை பழக்கம் வந்துச்சுன்னா, இது மாட்ட கட்டை எடுத்து தான் நாங்கள் விரவு விட்டோம்.
ஏன்னா இப்போ என்னன்னானே, இப்போ மூங்கில் இவ்வளோ உறுதியாக இருந்தாலும் கையில் பிடிச்சி ஹேண்டில் பண்ணுற அளவுக்கு வெயிட் லெஸ்ஸாக இருக்குது. எப்படின்னா உறுதியும் கூட இருக்குது, இதுவும் அவ்வளோ வெயிட்லெஸ்ஸாக இருக்கு. என்ன காரணம்?
நடுவில் ஓட்டை இருக்குது.
ஓ, அந்த ஹோல் இது வந்து மெட்டீரியல் இருந்துச்சுன்னா அது கொஞ்சம் உறுதியாக்கும், அழுத்தம் இருக்கு.
இருக்கிறதுனால உனக்கு அந்த அழுத்தம் இருக்காது. நீ தூக்கும் போது அந்த காற்று இங்கிட்டு ட்ராவல் ஆகும், இப்படி பண்ணும்போது இப்படி ஆகும், அந்த ஸ்லேஸ் இருக்கும்.
ஆ, அதான் மூங்கில வச்சு இப்போ வீடு கட்டுறது நல்லா கூலிங்காக நல்லா இருக்கும்.
ம்
ஓகே, அதை சாக்கு ரெடி பண்ணியாச்சு.
ஓகே.
அங்கே போவோமா?
ஆ
ஓகேண்ணா.
இதெல்லாம் எப்படி வச்சுருக்காங்க?
இந்த பூங்காவில் இருக்க மரங்கள்லாம் இலையுதிர் காலத்தில் இலையெல்லாம் உதிர்ந்து விழுந்துருக்கு. அது வந்து சருகாயிருக்கு. இந்த சருகை நம்ம வந்து நம்ம இடத்துக்கு தளவரமாக போட போகிறோம். நல்லா காஞ்ச சருகு.
உரமாக்கிடலாம்.
ஓ தான் இப்போ சருகாவே பார்த்தியானே மேக்ஸிமம் வந்து நல்லா காயாக மக்க இருக்கு. இதில் கார்பன் கண்டென்ட் அதிகமாக இருக்கும் காஞ்சதில்.
என்ன content?
Carbon content, carbon.
Carbon.
திரும்ப சிற்பியோட கதைக்கே வருவோம். அவனுடைய நாட்டிலேயே மிக அற்புதமான உன்னதமான சிற்ப கலைஞனா அவன் திகழ்ந்துகிட்டு இருந்தான். அப்ப அவங்க அப்பா அவனை கூப்பிட்டு என்ன சொன்னாரு அப்படின்ற விஷயத்த கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம கேட்போம்.
அதை நம்ம பறக்கிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. குனிஞ்சு
என்னத்த
இந்த குப்பையா இது.
பிளாஸ்டிக்லாம் ஒதுக்கிடணும்,
பிளாஸ்டிக்லாம் எடுத்து வரணும்.
கரையான் பிடிச்சிருக்கு.
அதான் நல்லா மக்கிச்சுன்னா சீக்கிரத்தை கரையான் பிடிச்சதுன்னு
சிற்பியோட கதையில மிக அற்புதமான உன்னதமான சிலைகளை வடிவமைக்கக்கூடிய நாட்டிலேயே மிக உயர்ந்த சிற்பியா இருக்கும்போது அந்த தந்தை அந்த மகன்கிட்ட சொல்றாரு, நான் சின்ன வயசுல உன்னை போல இளைஞனா இருக்கும்போது இந்த கலைகள்ல வந்து நான் வளர்ந்து வரும்போது அதுல இருக்கக்கூடிய குறைகளை சுட்டி காட்டக்கூடிய நபர்கள் என் பக்கத்துல இல்லை, யாரும் காமிக்கவும் இல்லை, என்னை பாராட்டிக்கிட்டே தான் இருந்தாங்க. அதனால சிறந்த சிற்பியா இதுல உன்னதமான ஒரு நிலையை என்னால தொட முடியல. அது எனக்கு நல்லாவே தெரிய வந்துச்சு பிற்காலத்துல. அதனாலதான் நீ எந்த சிலைகள் செஞ்சு வந்து என்கிட்ட காமிச்சாலும் அதுல இருக்கக்கூடிய முக்கிய குறைகளெல்லாம் உங்ககிட்ட சுட்டி காமிச்சுக்கிட்டு இருந்தேன். நீனும் அதை ஏத்துக்கிட்டு அந்த குறைகள் இல்லாம அந்த சிற்பங்களை வடிவமைக்கிறதுக்கான முயற்சிகள்ல ஈடுபட்டுக்கிட்டே இருந்த. Just wait and see.
குச்சியெல்லாம் உடஞ்சிச்சின்னா
அள்ளி வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
இந்த ஒரு நிலை தான் உன்னை இந்த உன்னதமான நிலைக்கு உயர்ந்த சிறந்த சிற்ப கலைஞனா உருவாக்கி இருக்கு அப்படின்ற எல்லா விஷயத்தையும் வந்து அவர் வந்து எடுத்து சொல்றாரு. ஸோ நம்மளுடைய வாழ்க்கை அப்படின்றதுல குறை சொல்லக்கூடிய மனிதர்கள் அப்படின்றது நிறைய இருந்தாங்க அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கை வளமா மிக உயர்ந்த நிலைக்கு பயணப்படுத்தப்படுறதுக்காக அவங்கள கடவுள் நம்ம பக்கத்துல வச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து நாம உணரணும். அப்படி உணர்ந்தும் போது அது எல்லாத்தையும் ஏத்துக்கும் போது நம்மளுடைய வாழ்க்கைய நாமளே டிரைவ் பண்ணி எங்க போகணுமோ அங்க போக முடியும், நமக்கு பிடிச்ச துறையில. அப்படி இல்லாம அவங்க சொல்ற விஷயத்தெல்லாம் நம்ம மனசுல வச்சுக்கிட்டு ஏத்துக்க முடியாம தவிச்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னம்னா நம்மளுடைய வாழ்க்கை நமக்கு பிடிச்ச மாட்டோம் என்னைக்குமே இருக்காது அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் இந்த கதை மூலமா நான் உங்களுக்கு சொல்ல வந்திருக்கேன். ஸோ குறை சொல்றவங்க இருந்தாங்க அப்படின்னா அது நம்மளுடைய வாழ்க்கைக்கு கிடைச்ச மிகப்பெரிய வரம் அப்படின்றத மனசுல எண்ணி இந்த ஒரு நினைப்போட பயணம் பண்ணுங்க. நன்னிலை நிச்சயமா உங்களை நோக்கி உங்ககிட்ட வந்துகிட்டே இருக்கும்.
ஓகேடா, இப்போ இந்த கதையை கேட்டல, இதுலேருந்து உனக்கு என்ன தோணுது, உன்னோட அபிப்பிராயம் என்ன?
என்னோட அபிப்பிராயம் வந்து எது வெளியிலேருந்து சொன்னாலும் ஒருத்தவங்க கவனிக்கிறதுனால தானே நம்மளுடைய ப்ளஸ்ஸு மைனஸ் அவங்களால புரிஞ்சிக்க முடியுது. புரிஞ்சதுனால அவங்க நம்மளுக்கு சொல்கிறாங்க. சொல்கிறத வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஏற்றுக்க பழகிக்கணும். அவங்க மேலே கோவப்படுறதோ அவங்கள திட்டுறதோ அதை செய்யக்கூடாது. நம்ம ஏற்றுக்கிட்டு நம்ம குறைகளை ஃபஸ்ட்டு நிவர்த்தி செய்ய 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 நம்மளையும் உயர்ந்த இடத்துக்கு கொண்டு போகலாம். இதனால அவங்களுக்கும் சில நன்மைகள் விளையலாம். எங்கள் அம்மா அப்பா என்னைய வந்து காலையில் வெள்ளனா எந்திரிடா, எக்ஸசைஸ் யோகா செய்யடா அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனால் நான் பல நாள் அதை வந்து கேட்காம 8 மணி இப்படி எந்திரிக்கிறதுனால என்ன ஆச்சுன்னா என்னுடைய உடம்பு வந்து ஒபிசிட்டி ஆகி சில நாளில் வந்து என்னால் ஓட முடியல, நடக்க முடியல. அப்போ பிற்காலத்தில் வந்து நான் வெள்ளனா எழுந்திரிச்சு யோகா எக்ஸசைஸ் செய்ய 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 என் உடம்பு நல்லா ஃபிட்டாச்சு. என்னாலையும் சில ஹில்ஸ் ஏறுறது, பல தூரத்துக்கு சைக்கிள் போகிறது, இதெல்லாம் என்னால் முடிஞ்சிச்சு. நினச்ச எண்ணங்களை வந்து செயல்படுத்துறதுக்கு என் உடம்பு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. இதுக்கு காரணம் எங்கள் அம்மா சொன்ன அந்த அறிவுரை, அதை நான் ஏற்றுக்கிட்டது தான். அது மட்டும் யார் எது சொன்னாலும் அதில் நல்லது இருக்கா கெட்டது இருக்கா எதுக்காண்டி சொல்கிறாங்க அப்படின்னு ஆராய்ஞ்சு பார்த்து நம்மளுக்கு அந்த இதனால ஃப்யூச்சரில் வந்து நல்லது நடக்க போகுதுன்னா அந்த விஷயத்தை நம்ம ஏற்றுக்கிட்டு அதை நம்ம வந்து ஃபாலோ பண்ணுறதுல தப்பு இல்லை.
ஸோ நம்ம வாழ்க்கையில் யார் நம்மளை குறை சொன்னாலுமே அந்த குறை இருக்கிறதுனால தான் அதை சுட்டி காட்ட முடியுது.
ம்
அப்போ நம்ம அந்த இடத்துல அந்த குறை நம்ம வச்சிருக்கோன்றதை மட்டும்தான் எடுத்துக்கணும்.
ம்
சொல்கிறவங்கள வந்து எந்த ஒரு குறையும் சொல்லக்கூடாது.
ஆ
ஸோ அந்த குறையை நம்ம நிவர்த்தி செஞ்சுட்டோம் அப்படின்னம்னா, அதை சொல்ல முடியாத அளவுக்கு நம்மளுடைய வாழ்க்கையை வளப்படுத்திக்கிட்டோம் அப்படின்னம்னா நம்மளுடைய செயல்திறன் தான் அற்புதமான நிலைக்கு போகும். அதோட விளைவு அப்படின்றதும் நல்ல நிலையில சந்தோஷம் கொடுக்குற வகையில் இருக்கும்.
ஏய், இது செம்ம ஸ்ட்ராங்காக இருக்குது.
ஆ மூங்கில்னாலே ஸ்ட்ராங் தானே.
வில்லு செய்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். சின்ன பிள்ளைங்களுக்கு வில்லு செய்கிறதுக்கு நல்லா நறுக்குன்னு இருக்கும்.
ம் இந்தோட இது ஸ்ட்ரக்சரே ஒரு டிஃப்ரெண்டாக்கு. இது என்ன விதைன்னு தெரியுங்களா? இது சவுக்கு.
இதோட சவுக்கு.
இது சவுக்கு. அது டிசைனே பாருங்களேன், பின்னி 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 எவ்வளோ இதாக இருக்குன்னு.
<laughs> பைனாப்பிள். பைனாப்பிள் எல்லாம் முட்டிக்கிட்டு முன்ன வெளியில் வரும், இது உள்ளே போயிடுச்சு.
இதை இவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா, பூங்கால வேலை பண்ணுறவங்க எரிச்சு போடுறாங்க. எரிக்கிறதுனால இதில் இருக்கிற எல்லாமே சாம்பல் ஆயுது, தீயாயுது.
ஆனால் எப்போவுமே இப்படி ஒரு புதரை நீங்கள் எடுக்கும்போது அதோட இருப்பிடத்துலேருந்து பக்கத்தில் க்ளீன் பண்ணிடணும். மாற்றி தான் அள்ளணும். கீழே பூச்சி கீச்சி ஏதாவது இருந்ததுன்னா தெரிஞ்சுக்கலாம், டக்குன்னு போய் கை வச்சிடக்கூடாது. எறும்பு, பாச்சை, கற்பாம்பூச்சி, முக்கியமாக அது என்னது
பூரேன்.
பூரேன், அது இருக்கும் இந்த மரம்.
இதெல்லாம் வந்து இந்த மாட்டம் இதுக்கு வந்து அடையக்கூடியது, ஈரத்துக்கு, நிழலுக்கு.
நம்ம இப்படி முன்னாடி குச்சி வச்சு எடுக்கும்போது ஓடிடும் அம்புட்டும்.
ஓடி போயிடும். வழக்கமாக இன்றைக்கி காலையில் கிரௌண்டுக்கு போனேனே. கிரௌண்டில் போய் விளாண்டுட்டு இருக்கும்போது பந்து வந்து ஃபோர் லைனுக்கு போச்சு. அங்கே பந்து எடுக்கும்போது ஒரு பசங்களாம் வந்து இன்றைக்கி படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதில் ஒரு கும்பலை வந்து அங்கிட்டு விளாண்டுக்கிட்டு சிரித்து பேசிகிட்டு இருந்துச்சு. பேசிகிட்டு இருக்கும்போது அவங்களுக்குள்ளேயே வந்து தகாத வார்த்தைகளை பேசிக்கிட்டு விளாண்டுட்டு இருந்தாங்க. அதை கேட்க கேட்க என்ன இந்த வயசுல இப்படி பேசிகிட்டு இருக்காங்களே அப்படின்னு என் மனசு கொஞ்சம் வேதனைப்பட்டுச்சு. அப்போ எடுத்துகிட்டு வந்து விளாண்டுட்டு இருந்தோம். திருப்பி இந்த சைடு போச்சு. ஆஃபில் போகும்போது அங்கிட்டு சில பேர் 2-3 பசங்கள்லாம் சேர்ந்து படிச்சுட்டு இருந்தாங்க. படிச்சுட்டு இருக்கும்போது அவங்களுக்குள்ளேயே டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. டிஸ்கஸ் பண்ணும்போது அந்த படிப்பு சம்மந்தமாக பேசிகிட்டு இருந்தாங்க. அதையும் நம்ம வந்து காது கொடுத்து கேட்கும்போது ஒரு புதுவிதமான கருத்துக்கள்லாம் உள்வாங்க முடிஞ்சிச்சு. இன்னமும் 5 நிமிஷம் நின்று கேட்கலாமே அப்படின்னு ஒரு மனசுக்குள்ளே எண்ணம் தோன்றுது. இதுலேருந்து எனக்கு என்ன தோன்றுச்சுன்னு வைங்களேன், வார்த்தைகள் இனிமையாக நம்ம பேச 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 நம்ம மனசுக்கும் இதமாக இருக்குது, கேட்பவங்களுக்கும் மனசுக்கு வந்து இதமாக ஆகுது, அவங்களுக்கும் கொஞ்சம் வந்து அமைதியை வந்து உண்டு பண்ணுற மாதிரி இருக்குது. இந்த வார்த்தையை வந்து நம்ம ஒழுங்காக சீராக நல்ல வார்த்தையை வந்து நம்ம பேச கற்றுக்கணும். இதுலேருந்து நான் வந்து இன்னும் நல்ல வார்த்தைகளாக பேச வந்து முயற்சி பண்ண போகிறேன். நல்ல இன்ஃபர்மேஷனான வார்த்தையாக சாந்தமாக அடுத்தவங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுற மாட்டோம் பேசலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன்.
டேய், அதை காட்டிலும் இன்னும் ஒரு பெட்டரான ஐடியா இருக்குடா. பேசுறதை விட நல்ல வார்த்தைகளை தேடி பிடிச்சி பெணாத்துறதை விட பேசாம அமைதியா இருக்கிறது இன்னும் பெஸ்ட்டு. எல்லாத்துக்கும் இன்னும் இதமா ஜாலியா சந்தோஷமா இருக்கிறதுக்கான ஒரு வாழ்க்கை சூழலை உருவாக்கி கொடுத்துடலாம், அமைதியை விரும்பி நடக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன் நானு அப்படிங்கிற உன்கிட்ட சொல்லிக்கிறேன்.
இந்த மண்ணெல்லாம் ஏற்கனவே விழுந்து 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 வளமையான மண். ஒரு மண்ணை வளமையாக்கணும்னா இது மாட்டம் காஞ்ச சருகுகளை போட்டு போட்டு மண்ணை வந்து அங்கம கரிமம்னு சொல்லுவாங்க, ஆர்கானிக் கார்பன். அதோட ரேட்டிங் வந்து இன்க்ரீஸ் பண்ண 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 மரத்தோட முளைப்பு திறன், வளர்ச்சி எல்லாம் நல்லாயிருக்கும். நான் எங்களுடைய கார்டனில் இது மாட்டம் வருஷத்துக்கு இது மாட்டம் தலைகளை போட்டு போட்டு மூடாக்காகவும் யூஸ் பண்ணுவோம், உரமாகவும் யூஸ் பண்ணுவோம். ஒரு பள்ளத்தில் போட்டு மக்க விட்டு அதை அள்ளி போடுவோம். அதுவும் இதில் வந்து அரச ஆனால் இதில் அரச மரத்து இலை ஒரு சிறப்புண்ணே.
என்ன சிறப்புன்னு கேட்டிங்கன்னு வைங்களேன், 24 ஹவர்ஸ் இது ஆக்சிஜன் கொடுக்கறதுனால இந்த இலையில வந்து அதிகப்படியான இது நல்லா இருக்கும். கார்பன் சத்து
சத்து தான், கனிமம் நல்லா இருக்கும்.
கனிமம் நல்லா இருக்கும். இது சீக்கிரத்துலேயே மக்கிடும், மக்கிட்டு நல்லா இது தண்ணியை இழுத்து பிடிச்சிக்கும்.
ம்.
சரி, அரச மாட்டமே வேற ஏதாச்சும் மரம் இருக்கானே 24 ஹவர்ஸ் ஆக்சிஜன் துளசி கொடுக்குமோ?
துளசி கொடுக்கும். புங்க மரமும் அப்படிதான் கொடுக்கும்பாங்க.
உங்க
ம்.
ஆனால் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி இதுதான் அரச மரம் தான்.
அரச மரம்.
அந்த இலையோட ஷேப்பே பாருண்ணே, ட்ரையாங்கிள் மாட்டம் இருக்குண்ணே. மக்களே, உங்களை சுற்றி ஏதாச்சும் மரம் இருந்துச்சுன்னா விடாதீங்க. ஒரு கிலோ மக்குன உரம் வந்து 22 ரூபா. ஒரு நாளைக்கு நீங்கள் 5 கிலோ இது மாதிரி தேத்திட்டாலும் 100 ரூபா சம்பாதிச்சிடலாம். 100 ரூபா சம்பாதிக்கிறது பெருசு இல்லை. இதை கொண்டு போய் உங்களுக்கு செடி இதுக்கெல்லாம் போட்டிங்கன்னா அது காய்க்கிற பழங்கள்லேருந்து எல்லாமே உங்களுக்கு வந்து நல்ல ஆரோக்கியமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
இதே போல் ஒரு நிகழ்வு நடந்துச்சு. திருவண்ணாமலையிலேருந்து ஒரு அன்பர் வந்தாங்க. வந்து வந்து வீட்டில் வந்து காசு கொடுங்க, இது மாதிரி நான் தேனிக்கு போகணும், காசு இல்லை, என்னோட பொருட்கள்லாம் காணாமல் போயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. அவங்கள பார்த்தோன்னே எங்கள் அண்ணன் வந்து வாங்க அப்படின்னு கூட்டி போய் ஒரு இடத்துல அந்த குவிஞ்சு இருக்க குப்பையெல்லாம் பிளாஸ்டிக்லாம் பொறுக்க சொன்னாங்க. சொல்லி அவங்களாம் குப்பையை பொறுக்கி இது மட்டும் பேக்கில் போட்டு கலெக்ட் பண்ணி இரும்பு கடையில் போட்டோம். போட்டோன்னே ஒரு 5-6 கிலோ வந்துச்சு. கிலோவுக்கு 15 ரூபான்னு மேனிக்கு ஒரு 90 ரூபா கிடச்சிச்சு. அந்த காசை அவங்கள்ட்ட கொடுத்துட்டு சாப்பாடு போட்டு நல்ல ட்ரெஸ் எல்லாம் கொடுத்தோம். கொடுத்துட்டு அவங்க போக சொன்னோம். அவங்க அந்த அந்த 90 ரூபாயிலே கிளம்பி போயிட்டாங்க. அவங்க போகும்போது அவங்க மூஞ்சில் ஒரு மகிழ்ச்சி, ஓகே, இதுமாரி வருங்காலத்தை யார்ட்டையும் கேட்க வேணாம், நம்ம உழைப்பாலேயே இங்கே கீழே கிடக்க குப்பை மூலமாகவே வருமானத்தை பார்க்க முடியும்னு ஒரு நம்பிக்கை அவங்களுக்குள்ளே வந்துருச்சு. இது மூலமாக நான் வந்து புரிஞ்சுக்கிட்டது என்னென்னா, நம்ம இங்கே இருக்க குப்பைகளை பயன்படுத்தியே நம்ம வந்து வாழ்வாதாரத்தை அமைச்சுக்கலாம்.
குப்பைகளை பொறுக்கியெல்லாம் நம்மளுடைய வாழ்வாதாரத்தை வந்து மேம்படுத்திக்க முடியும். பட் இதே நம்ம செஞ்சுக்கிட்டு இருந்தோம்னா இந்த உலகத்துக்கு நாமளும் ஒரு குப்பையாக தான் தெரியும். ஏன் வீட்டுக்கே கூட அப்படி ஒரு சந்தர்ப்ப சூழல்கள் உருவாகலாம். ஸோ அதெல்லாம் நம்ம பெருசாக கவலைப்படக்கூடாது. நம்ம வந்து பேஸ் மட்டத்தை சரி பண்ணுறதுக்கு இது போன்ற பல வேலைகள் இதை வேணால் செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். ஆனால் நிலையாக ஒரு நிரந்தரமான ஒரு நிம்மதியையும் வருமானத்தையும் தரக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து இதை தொட்டு நம்ம அமைச்சுக்கிறதுல கவனமாக இருக்கணும். அதையும் அந்த நிலைக்கு போயிட்டு இதை செய்ய ஆரம்பிக்கக்கூடிய சூழல்ல இது இன்னும் மற்றவங்களுக்கு இன்ஸ்பிரேஷனாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்.
இங்கே யார் அள்ளி வச்சிருக்கீங்க?
ஏங்க? ஆஹா, அது நம்ம கண்ட்ரோல் இல்லை.
நம்மள மாட்டமே இன்னும் 2-3 உசுர் இருக்கும் போல இருக்கா?
என்னண்ணே?
நம்மள மாட்டமே இன்னும் 2-3 உசுர்லாம் இருக்கும் போல இருக்கு.
உசுறு இருக்கு.
இதான் அள்ளி இருக்கா?
ஆ, இதுக்கு செய்யணும்ல.
இந்த அரச மரத்தை வந்து நான் பல வருஷமாக பார்த்துட்ருக்கேன். இந்த மரம் வந்து குறைஞ்சது 200 வருஷம் பழமை வாய்ந்த மரம். இந்த மரத்துக்கிட்ட எப்போல்லாம் வந்து வந்து அமர்ந்து போகிறேனோ அப்போதைக்கு எனக்கு ஒரு அமைதியான ஒரு மனநிலை ஏற்படுது.
அவசரப்பட்டு இது மாதிரி காஞ்ச இலைகள் கிடந்துச்சுன்னா எரிச்சிடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு அதை வந்து உரமாக மாற்ற கன்வெர்ட் பண்ணுங்கள். மண்ணுக்கும் நல்லது, நம்மளோட சுற்றுச்சூழலுக்கும் நல்லது, நம்மளுக்கும் நல்லது.
என்னடா யோசிச்சுக்கிட்டே இருக்க?
அதானே நான் ஒவ்வொரு நிமிடமும் யோசித்து யோசித்து ஆழமாக போயிடுவேன். ஆனால் என்ன யோசிச்சேன்னு மட்டும் தெரிய மாட்டேங்குது.
என்ன பார்க்குற வேலை நம்மளை எங்கே கொண்டு போய் நிறுத்தும்? உருப்பிடுமா உருப்படாதா? என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம்? வாழ்க்கை எதை நோக்கி பயணம் பண்ணிக்கிட்டே போய்கிட்டு இருக்கு அப்படின்னு எதுவும் யோசிச்சுக்கிட்டு இருக்கியா?
அதெல்லாம் நிறையா யோசிச்சுட்டு இருக்கேன். சிலது காலையில் எழுந்திரிச்சு யோசித்து வச்சுருவேன், இது இது பண்ணலாம்னு.
ம்.
ஆனால் அந்த யோசித்ததை வந்து நான் செயலுக்கு கொண்டு வர்றதுக்கு படாத பாடுபடுது மாட்டாக்கு.
ம். யோசிச்சுட்டு நீ வைக்கிறல, வைக்கக்கூடாது, உடனே செய்ய ஆரம்பிச்சிடணும். அப்படி செஞ்சுக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, யோசிக்க மாட்டேன். ஆனா செய்யணும்னு நினைச்சிட்டு அதை வச்சுட்டேன்னா அடுத்து இன்னொன்னு யோசிக்க ஆரம்பிச்சிடும். அப்ப யோசனைக்குள்ளேயே தான் சிக்கிக்கிட்டு இருப்போம் ஒழிஞ்சு அதை விட்டு வெளியிலேயே வர மாட்டேன் பாத்துக்க.
அது மட்டும் தான். ஒரு நாளைக்கு ஒரு 10 யோசனை வரும். அதை எப்படியும் 1, 2 செஞ்சு முடிச்சிடுவேன்.
ஆஹ.
மிச்சம் 8 இது பேலன்ஸ் இருக்கும்.
ஆ.
மறுநாள் வந்து இப்போ புதுசாக 10 யோசனை வந்ததுனால அந்த 10 யோசனையை நோக்கி ஓட ஆரம்பிச்சிடுவேன்.
அப்ப என்ன பண்ணணும்னா 10 யோசனை நினைச்சேன்னா 1 2 செய்ய முடிஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறம் திரும்ப யோசிக்க கூடாது. என்ன யோசிக்கலாம்னா மீதி 8 பாக்கி இருக்கு, அதை முடிச்சதுக்கு அப்புறம் தான் வேற எதையாவது யோசிக்கணும்னு சொல்லிட்டு தான் யோசிக்கணுமே ஒழிய வேற எந்த சிந்தனையும் யோசிச்சிடக்கூடாது.
யோசிக்கிறதுல இவ்வளோ விஷயம் இருக்குது.
யோசிக்கிறதுலதான் உலகமே இருக்கு, இங்க எல்லாத்தோட வாழ்க்கையும் இருக்கு.
அதான் அது என்னைய பொறுத்த வரைக்கும் எப்படிமானே நடந்து போயிட்டு இருப்பேன். டக்குன்னு புளியம்பழம் பார்த்தோன்னே புளிய மரத்தை பற்றி யோசிக்க ஆரம்பிச்சிருவேன். இது எப்போ காய்க்குது, இப்படி இருக்குது, இவ்வளோ இருக்குது, எவ்வளோ பொண்ணு. டக்குன்னு அடுத்தது பார்த்தோன்னு வைங்களேன், அதை யோசிக்க ஆரம்பிச்சுவேன். இதை கம்ப்ளீட் பண்ண மாட்டேன் புளிய மரத்தை.
ம்.
இப்படியே ஒன்றை தொட்டு ஒன்றை தொட்டு யோசனைகள் வந்து கம்ப்ளீட் ஆக மாட்டேங்குது. அடுத்து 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 என்னமோ இதில் ஒரு வாயை வச்சு அதில் ஒரு வாயை வச்சு அப்படியே மேந்தினி மாட தின்னுக்கிட்டே போகுது.
ம். அதனாலதான் மனசை குரங்குன்னு சொல்லியிருக்காங்க. என்னன்னா ஒரு விஷயத்தை தொட்டுச்சுன்னா அதை முடிக்காது, முடிக்கிறதுக்கு முன்னாடி இன்னொன்னு தொட ஆரம்பிச்சிடும்.
ம். ம்.
அதுல இருந்து தான் வேறுபட்ட நிலைக்கு போகணும், அப்பதான் மனுஷ நிலைக்கு வருவோம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால எதையும் ஆரம்பிச்சா அதை முடிக்கிற வரையும் வேற எதையும் தொடக்கூடாதுன்ற முடிவு எடுத்துரு.
ம்.
வருங்கால ஜென்ரேஷனுக்கு இங்க வாப்பா தம்பி, இங்க வா, வாடா, ஒன்று சொல்லித்தரேன் உனக்கு, எப்படி கூட்டணும்னு சொல்லித்தரேன் வா. ஆடிங் சப்ராக்ஷன்லாம் சொல்லித்தரேன் வா.
என்ன கூட்டம் சொல்லி தரேன் போய் வச்சுக்கிறேன்.
ஏன்னா
கூட்டம் சொல்லி தரேன்னு சொன்னா வேணாம்னு சொல்கிறேன்.
எனக்கு கூட்ட கழிக்கெல்லாம் தெரியும்னு இருப்பேன்.
இந்த தம்பி வந்தானே ஏதாச்சும் சொல்லிக் கொடுக்கலான்னு பார்த்தா அவன் பாட்டு ஓடிட்டானே.
நீ விளையாட கூப்பிட்டுருந்தா வந்துருந்துருப்பேன். நீ பாட்டுக்கு கூட்ட கழிக்க வேலை பார்க்க கூப்பிட்டேன்னா வருவானா? இப்போ இருக்கிறவங்கலாம் ஏதாவது ஒன்று சொன்னால் கேட்க மாட்டேன். வீட்டில் சொன்னாவே கேட்க மாட்டேங்கிறாங்க. நம்ம ரோட்டில் தெரியிறவங்க நம்ம சொல்கிறத கேட்பாங்களா?
ஒருவேளை நம்மளை பார்த்துட்டு வந்து கம்போஸ்ட்லேருந்து வந்து வேலை பார்க்குறாங்கன்னு நினச்சிருப்பானோ?
நம்ம பார்க்குறதுக்கே ஒரு மாட்டம் அவனுக்கு பயமாக இருந்திருக்கும். இருந்தாலும் பக்கத்தில் வந்தது பெருசு. இருந்தாலும் நம்ம ஏதோ ஒன்று சொன்னதுக்கு இல்லைன்னு சொல்லி பதில் சொன்னது அதை விட பெருசு. மேற்கொண்டு வரலன்னு வருத்தப்படுறது இங்கே ஆகாத வேலை.
சரி சரி. ஆக மட்டும் இந்த சமுதாயத்தில் நம்ம ஏதோ பண்ணிட்டு இருக்கோம்னு பார்த்துட்டு மக்கள்லாம் வந்து என்னென்ன நினைக்கிறாங்க?
மக்கள் என்ன நினைப்பாங்க? நிறைய பேர் வெவ்வேறு விதமான சிந்தனைகள் இருப்பாங்க. ஏன்னா ஒரே கருத்து அப்படின்றது எல்லாத்துக்கிட்டையும் ஒன்றா உதிக்காது.
ம்.
ஏன்னா ஒரு மரத்தையே பார்த்துட்டு 10 பேர்த்த கருத்து கேட்டோம்னா ஒவ்வொருத்தனும் அவன் அவன் தொழிலுக்கு தகுந்த மாட்டான், அவன் அவன் குணாதிசயத்துக்கு தகுந்த மாட்டான் அறிக்கைகளை விடுவான். அப்போ அவங்களோட கருத்தெல்லாம் நம்ம யோசிச்சோம்னா நம்ம இங்கே வேலை பார்க்க முடியாது. அதை நல்லா தெரிஞ்சுக்கணும் ஃபஸ்ட்டு.
Correct correct. நம்மளுக்கு என்ன தோணுதோ, நம்மளுக்கு என்ன பிடிச்சிருக்கோ, அது எது சமுதாயம் சரியானதோ அதை செஞ்சுக்கிட்டு போயிட்டே இருக்கணும்.
சமுதாயத்துக்கு சரியானதுன்னு இல்லை, நமக்கு சரியானது எதுவோ அதை செஞ்சுட்டு போயிடலாம்.
ம்.
அது இந்த சமுதாயத்தை பாதிக்காத அளவுக்கு பார்த்துக்கிட்டா போதும்.
ம்.
சரியான விஷயம் அப்படின்னு நீ சமுதாயத்துக்கு செய்ய ஆரம்பிச்சேன்னா இங்கே ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா ஒருத்தன் சரிம்மா, இன்னொருத்தன் சரியில்லைம்மா, இன்னொருத்தன் நடுவில் நிற்பான். அப்போ அந்த கருத்தெல்லாம் இங்கே பார்க்கக்கூடாது.
இந்த செடி வச்சுருக்காங்க, அதை சுற்றியும் நம்ம இது மாதிரி இலையை போட்டோம்னு இல்லை, தண்ணி ஊற்றினாலும் அவ்வளோ சீக்கிரத்தில் ட்ரை ஆகாது. கொஞ்ச நாளைக்கு அந்த தண்ணியை வந்து சேவ் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து பங்குனி 8. ஹாய்
மேலே பிள்ளைங்க போயிட்டு இருக்குங்க.
சுந்தரனே.
சுந்தரண்ணா பார்த்தானா?
ஆ அங்கிட்டு பார்த்து ஃப்ரெண்டோட பேசிட்டு போயிட்டு இருந்தாரு, ரோஸ் கலர் சட்டை போட்டுட்டு.
ம்.
நான் அவருக்கு தான் ஹாய் சொன்னேன். உடனே இந்த பிள்ளை
ஸ்கூல் விட்டு பிள்ளைங்க போய்
டபுளாக இருக்கு.
அள்ளிடுவோமா?
அள்ளிடலாமாண்ணே?
ம்.
சொல்லுவாங்க. சுந்தரன் இப்போ போயிட்டு
ரெஸ்ட் டைமாக இருக்கும்.
ஃபஸ்ட்டு
சும்மா அரை மணி நேரம் இது கொடுவாங்க.
அதான் பின்னாடி அவங்களுக்கு வேலை பார்க்குறவங்களா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
அதான் இது என்ன மாதம்? மார்ச் மாதம். அவங்க பிஸியால இருப்பாங்க. அது மார்ச் எண்டு வேற.
கொஞ்சம் பிஸியாக இருக்க நேரத்தில் இது வேணும்லண்ணே, ஓய்வு வேணும்ல. குப்பள்ளி போடுறதுல உங்களோட அனுபவம் எப்படின்னு இருக்கு?
நல்லா வேலை பார்க்குற மாட்டம் இருக்கு. வேர்க்க விறுவிறுக்க. வேற
இதுல நம்ம கிளாஸுக்கு போன இடத்துல கேட்பாங்கல்ல, வேடிக்கை பார்த்துட்டு உங்களோட அனுபவம் எப்படி இருக்கு அப்படின்னு.
வே
பழிச்சவே அங்க இருக்காது, ஒத்தனை கொடுத்தவன் இங்க இருக்காது, வேடிக்கை பார்த்தா விட்ட அனுபவம் என்ன இருக்கும்?
என்ன ஒன்றுன்னா மைண்டு வேற எதையும் யோசிக்காம இதில் இருக்குது.
அள்ளி போடுற அளவுக்கு. இதெல்லாம் நம்ம குப்பைன்னு நினைக்கக்கூடாது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தங்கம் தான் இது. இதெல்லாம் தங்கத்தோட மதிப்பு மிக்க போகுது.
வேலை பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு செமிக்காமல் இருக்கிறதுக்கு செமிக்கிறதுக்கு ஒரு வழியை கண்டுபிடிச்சோம்.
ம் எப்படிப்பட்ட மண்ணையும் மாற்றிடும் இந்த குப்பை. நீங்கள் பிடிக்கிறீங்க, நான் அள்ளி போடுறேன்.
ஏன்னா
அப்படியே பிடிச்சிக்கணும், நான் அள்ளி போடுறேன். இப்படி வேலை செஞ்சாலே இடுப்புலாம் நல்லா பெண்ட் ஆகுதுண்ணே.
ம்
ஆ நம்ம ஆரம்பத்தில் இதை போட்டுட்டு அதை போட்டுருக்கோமா?
எப்படி போட்டோம் தூக்கி இது மேலதான் வருது.
இது அப்படி தானே வந்துக்கிட்டே இருக்கு. வந்ததுக்கு கீழே ஒரு பென்சில் கிடந்துச்சு.
இதை வந்து என்ன பண்ணணும்னா இப்போ 6 அடி குழியும் நோண்டணும்.
ம் ம்
நோண்டி ஒரு அடிக்கு இது, அப்புறம் ஒரு அடி மண், அதுக்கப்புறம் ஒரு அடி இது, ஒரு அடி மண், இப்படி போட்டு நிரப்பிட்டு விட்டுறணும் ஒரு 6 மாதம்.
ம் அப்படித்தானே ஒரு பழம் நாங்கள் போட்டிருந்தோம். அதுக்கு மேலே செடி வச்சா நல்லா ரிசல்ட் கிடைக்குது.
அதான் அப்படி விட்டுட்டு வச்சேன்னு வச்சுக்கோ, அந்த மண் இருக்கிறதே இருக்கும்.
ம் ஆ
இது மக்கி அந்த 6 அடி 3 அடி இது 3 அடி மண் இருக்கும்ல, 4 அடிக்கு தான் இருக்கும், மீதி பள்ளமாக இருக்கும்.
ம் ம் ம்
ஏன்னா 6 அடி நோண்டி இது குப்பையை மட்டும் போட்டுட்டு மேலே 1 அடி 2 அடிக்கு மட்டும் மண்ணை போட்டுட்டு விட்டுறணும் 6 மாதம்.
ம்
இறங்கும்ல அந்த குப்பை மக்கி, அதுக்கப்புறம் திரும்ப குப்பையை போடணும்.
எப்படி இறங்கும்?
பொறுக்குன சருகு எல்லாத்தையுமே மூட்டை கட்டி இங்கே காட்டுக்கு கொண்டு வந்தாச்சு. மழை காலத்தில் வெட்டி வச்ச பள்ளம் இதுக்குள்ளே இப்போ கொட்ட போகிறோம். கொட்டு இப்படி கொட்டி வச்சுட்டு விட்டுட்டோம் அப்படின்னம்னா ஃபுல்லாக அந்த வெயிலுக்கும் மழைக்கும் இந்த இடத்த வந்து வளமாக்கிறோம். இது ஃபுல்லாக எல்லாமே இயற்கையாக கிடைச்ச அந்த இலத்தலைகள், ஃபுல் ஹைஜீனிக்கு. இனி இதில் எந்த செடி வச்சாலும் எனக்குள்ளே வச்சாலும் சூப்பராக அருமையாக முளைக்கும். இதில் என்னென்ன இருக்குது? மூங்கில், அரசம், அரசுதி,
புங்கன்,
குந்தனா, புங்க வேற.
புங்கமரம், வேற அந்த அந்த இந்த அந்த இது சிவப்பு பூக்கும் இல்லைண்ணே.
கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் ஆகுமா இது மக்க?
இது ஒரு மழை வந்துச்சுன்னா எதுவும்ண்ணே. இப்போ பார்க்க அதிகமாக இருக்கு. இப்போச்சுன்னா பார்த்தீங்கன்னா குறைஞ்சிரும்.
இத்தினூண்டாயிரம். ஓகே, இதுக்கப்புறம் இதில் என்ன செடி வைக்க போகிறோம், அது எப்படி வளமாக வளரப்போகுது அப்படின்றத ஃப்யூச்சர் வீடியோஸில் பார்க்கலாம். Bye bye, thank you.